எல்லோருக்கும் வணக்கம். நான் thirumaranji பேசுகிறேன். நேற்றைக்கு karur இல் நடந்த விஜயினுடைய பிரச்சார கூட்டத்தில் 39 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இது இந்திய அரசியல் வரலாற்றில் மிகவும் சோக நிறைந்த நாளாக தான் இதை நம்ம பார்க்கணும். பொதுவாகவே vijay வந்தாலே பயங்கரமான கூட்டங்கள். அவர் விமான நிலையமாக இருக்கட்டும், அவர் வருகின்ற தங்கும் விடுதியாக இருக்கட்டும், வருகின்ற பொழுதெல்லாம் அந்த கூட்ட நெரிசலை தவிர்த்து அவர் அந்த நிலையான இடத்திற்கு வருவதற்கே கிட்டத்தட்ட 5லிருந்து 6 மணி நேரம் ஆகிறது. ஆனால் karur இல் நடந்த விஷயம் என்பது அவர்கள் அந்த மாவட்ட நிர்வாகிகள் கேட்ட இடம் வேறு, காவல்துறை ஒதுக்கி கொடுத்த இடம் வேறு என்று சொல்லுகிறார்கள். பொதுவாக இது இரண்டு பக்கமுமே தவறு இருக்கிறது. தமிழ் அரசாங்க பக்கமும் நடிகர் vijay அவர்களின் tvk தலைவருடைய vijay பக்கமும் தவறுகள் இருக்கிறது. ஆனால் காவல்துறையிலே விஜயுடைய மாவட்ட செயலாளர் அனுமதி கேட்கின்ற பொழுது 10,000 பேர் வருவார்கள் என்று சொல்லி தான் அவர் கேட்டிருக்கிறார். ஆனால் அந்த இடத்துல 10,000 பேர் கூட நிற்பதற்கு வசதி இல்லாத இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் முதல்ல vijay ரசிகர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த இளம் கண்டு பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விஜயினுடைய ரசிகர்கள் vijay ஏர்போர்ட்டில் இறங்குற இடத்துல குவிகிறது. காலையில் 5 மணி 3 மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு அந்த ஏர்போர்ட்டை வந்து ஏர்போர்ட்டவே அடித்து நாசம் பண்ணுற மதுரை ஏர்போர்ட் வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினது இந்த ரசிகர்கள் தான். திருச்சி விமான நிலையத்தை மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியது இந்த ரசிகர்கள் தான். இந்த பெரம்பலூர் பக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டம் சாலையில் போட்டிருந்தாரு. அந்த சாலையவே அடித்து அந்த சென்ட்ரல் மீடியா அதில் இருக்க மரங்கள் செடிகள்லாம் வச்சுருந்ததை அடித்து துவம்சம் பண்ணது இந்த ரசிகர்கள் தான். ஆனால் தம்பிகளுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் தலைவர் வந்து ஒரு கட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, பொதுவான வாழ்க்கைக்கு வர்றாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தலைவருக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும்னு நம்ம முதல்ல நினைக்கணும். நீங்கள் மதுரையில் ஒரு பொது மாநாடு போடுறாரு, கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்ட சேறுகளை அங்கே உடைச்சிருக்கீங்க. அப்போ தனி மனிதன் ஒழுக்கம்தான் தன்னை மேன்மையாக்கும்னு சொல்லி வங்கத்து சிங்கம் நேதாஜி சொல்லுவார். ஆனால் நீங்கள் தனி மனிதன் ஒழுக்கத்தோடு எந்த காலத்திலும் நடந்துக்கிட்டதில்லை. முதல்ல நான் உங்களை தான் நான் குறை சொல்லணும், அடுத்து நான் அரசாங்கத்துக்கிட்ட வரேன். ஒரு பெண் வந்து ஒரு ஆம்புலன்ஸுக்கு முன்னால் மயங்கி கிடக்கிறாங்க. karur இல் 4-5 பேர் மயங்கி கிடக்கிறாங்க. அந்த மயங்கி கிடக்கிறவங்கள ஒரு சில பேர் காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பேர் வந்து செல்ஃபி எடுக்க, ஃபோட்டோ எடுக்க, பாதிக்கப்பட்டவர்கள் மீது ஏறி நிற்க, இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை, என்ன மாதிரியான ஒரு தலைமுறையை நடிகர் vijay தவெக தலைவர் உருவாக்குறாருன்னு எனக்கு தெரியல. ஒரு காமன் சென்ஸ்னு ஒன்று இருக்குது. மூச்சு திணறல தான் அவங்க வந்து 39 பேர் வந்து பலியாயிருக்கிறாங்க மூச்சு திணறல. ஆனால் அவங்க எல்லாருக்கும் சினிமா, எத்தனையோ சினிமா பார்க்குறோம், ஹோட்டலில் பார்க்குறோம். ஏன்னா எல்லோரும் முதியவர்கள் கிடையாது மூச்சு திணறல செத்தவங்க. இளைஞர்கள், குழந்தைகள், 9 குழந்தைகள், 17 பெண்கள், ஆண்கள் என்னோடு 39 பேர் செத்துருக்கீங்க. இவங்களை அங்கே இருக்கக்கூடிய ஒரு பொது அறிவு உள்ள இளைஞர்களாக இருந்திருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்னா, அந்த இடத்துல முதலுதவி செஞ்சுருக்கணும். ஜஸ்ட்டை பம்ப் பண்ணி விட்டுருந்தாலும் இல்லை வாயோட வாய் வச்சு ஊதி அந்த இதை ரன் பண்ண வச்சுருக்கலாம். இங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு ஓடுற அளவுக்கு இருக்கக்கூடிய புத்தி, அவர்களை காப்பாற்றணுன்ற சிந்தனை கூட இல்லாத, பொது அறிவு இல்லாத கூட்டம்தான் நடிகர் விஜயோட இருக்கிற கூட்டம் என்பது தெள்ள தெளிவாகிறது. அந்த சூழ்நிலையில் அங்கே நடந்தவர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், பல்வேறு விபத்து ஆம்புலன்ஸுகள்லாம் வந்துச்சு, பாதிக்கப்பட்டவர்களை ஏற்றாமல் போச்சு அப்படின்ற ஒரு விவாதமும் அந்த இடத்துல இன்னைக்கு காலையில் பார்த்தேன், நியூஸ் 28 பார்த்தேன். ஒருத்தர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறது ஒரு புதுசாக இருக்குது. காவல்துறையை வந்து நம்ம முழுசாக குறை சொல்லிட முடியாது. பொதுமக்கள் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். 8 கோடிக்கு மேலே, 8.5 கோடிக்கு மேலே இருக்க தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு காவல்துறையின் எண்ணிக்கை 1.25 லட்சம் போலீஸ் தான். முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும், 12,000 காவல் நிலையம் தான் இருக்குது. ஆனால் இதில் இருக்க காவலர்களின் எண்ணிக்கை லா அண்ட் ஆர்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 75,000 பேர் தான் இருப்பாங்க. இவங்களை வச்சு கட்டுப்படுற கூட்டங்களை கட்டுப்படுத்தலாம். நேற்றுக்கு அந்த கூட்டத்துக்குள்ளே போலீஸை அடிக்க போகிறது, போலீஸை ஒரு 10 போலீஸ் என்ன செய்ய முடியும்? லட்சக்கணக்கான கூடியிருக்க இளைஞர்கள் மத்தியில் பயம் அறியாதவன், அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாதவன், வெளி உலகமே தெரியாதவன், அவன் தான் வர்றான். அம்மா நான் vijay பார்க்க போகிறேன், அப்பா vijay பார்க்க போகிறேன்னு சொல்லி வந்துட்டு அவனை செத்து கிடக்கிறான். அந்த தாய் மாறிலையும் தாய் அவளை சுமந்த மடியிலையும் தட்டி தட்டி அழுகின்ற பொழுது ஒரு குழந்தையை பற்ற எந்த ஒரு கல் இதயத்துக்கும் நொறுங்கி போகும். எப்படிப்பட்டவனும் நொறுங்கிடுவான். ஆனால் இதை கூட வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலாக்க பார்க்குது. காவலர்கள் வந்து சரியான இடத்தை ஒதுக்கி, இப்படி ஒரு நடிகர் வர்றாரு அப்படின்னா அவருக்கு நிறையா கூடுதுன்னா இது ஒரு முதல் கூட்டம் இல்லை karur இல் போடுறது. இது வந்து இப்போ ஒரு 5வது கூட்டமோ 6வது கூட்டமோ, ஒவ்வொரு கூட்டத்தையும் இந்த காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை பார்க்குறீங்க. நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? ஸோ இவரை ரோட்டுலேயோ இதுலேயோ வச்சு அதை சுத்தப்படாதுங்க, நீங்கள் இப்போ சொல்கிற ஆட்களை விட ஆட்கள் அதிகமாக வர்றாங்க. பக்கத்து மாவட்டத்திலேருந்துலாம் வர்றாங்க. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்தால் பிரச்சனை இல்லை, பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்க வர்றாங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? ஒரு காலேஜ் மைதானத்தையோ இல்லை ஒரு வாக்கிங் போகக்கூடிய மைதானத்தையோ நீங்கள் ஒதுக்கி கொடுத்துருக்கணும் அந்த மாவட்டத்தில். அப்போ தான் உயிரிழப்புகள் வந்து வராமல் இருந்திருக்கும். இது யாரோட சதின்றது இப்போ ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்காங்க. அந்த ஒரு நபர் கமிஷன் மேலாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இது யாரோட சதி என்பது மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. போலீஸ் மந்திரியாக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் இது முழு பொறுப்பேற்றுக்கிறணும். இந்த நாட்டின் முதல்வராக இருக்கிறார். இந்த மரணம் என்பது ஏற்புடையதல்ல. குழந்தைகள் முதல்ல இந்த நடிகர், நான் இப்போ கேரளாலெல்லாம் ஒருத்தர் நடிகர் கட்சி ஆரம்பித்தாங்கன்னா 4 பேர் கூட போக மாட்டாங்க. தமிழ்நாடு வந்து ஒரு சாவக்கேடான ஒரு நாடாக இருக்குது. கட்சி ஆரம்பிக்க வந்தால் அவர் என்ன நோக்கத்தோடு ஆரம்பிக்க வராரோ அது நம்ம வரவேற்கிறோம். அந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனால் காமன் சென்ஸ் யாருக்கு வேணும்னா நமக்கு வேணும். ஒரு தலைவர் வர்றாரு, அவர் என்ன கருத்தை சொல்கிறாருன்னு பார்க்கணும். அவர் வந்து நேற்றுக்கெல்லாம் karur இல் அவர் பேசுனதை நீங்களே காணொலியில் இருக்கு பாருங்கள். அந்த தப்பு தப்பாக அவங்க பிரிண்ட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பிரிண்ட்டு பண்ணி கொடுத்ததை அப்படியே வாசிக்கிறாரு, தப்பு தப்பாக வாசிக்கிறாரு. அப்போ ஒரு தப்பாக இருக்குது இந்த இடத்துல, இதை நம்ம மாற்றிக்கணும்னு கூட அந்த தலைவருக்கு தெரியலை. இதை தான் நம்ம உணர்ச்சி. ஆனால் அதை தலைவர் பேசுகிறத அங்கே கேட்குறதுக்கு யாரும் தயாராக இல்லை. எல்லாம் கத்துறது, கூச்சல், அலறல். இதில் வந்து உண்மைக்கே பாதிக்கப்பட்டு கத்துறானா, இல்லை வந்து உயிருக்கு போராடி கத்துறானா, இல்லை ரசிகர்கள் கத்துறானான்னு தெரியலை. இதே இடையில கூட அவர் பார்த்து தண்ணி பாட்டிலெலாம் கொடுக்குறாரு. முடிஞ்ச அளவுக்கு அவர் உதவி பண்ணுறாரு. ஒரு தலைவனால் அவ்வளோதான் முடியும். கட்டுக்கடமாமல் வருகின்ற கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் ஒரு தலைவனுக்குரிய ஒரு அழகு. தலைவன் என்ன சொல்லணும்னா, இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் வரணும், கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுன்னு அவர் உங்கள் தலைவர் சொல்கிறாரு. நீங்கள் கர்ப்பிணி பெண்ணு போய் நிற்கிறீங்க. குழந்தைகளோட வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு, குழந்தைகளோட போய் நிற்கிறீங்க. அப்படி என்ன உங்களுக்கு? ஒரு பெண்ணெல்லாம் சொல்லுது, ஏன்னா என் புருஷன் வேணுமா vijay வேணுமான்னு சொன்னால் நான் எனக்கு vijay தான் வேணும்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, கணவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு. இப்படி ஒரு ஒழுக்கங்கற்ற சமுதாயத்தை வளருவதை யாரும் விரும்பவில்லை என்பது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதை அரசியலாக்க பார்க்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் இதை வந்து உடனே தலைமைச் செயலகத்துக்கு தமிழக முதல்வர் போகிறார், திரு ஸ்டாலின் அவர்கள். அங்கே துரைமுருகன் முக்கிய மந்திரிகளை கூட்டு ஆலோசனை நடத்துகிறார். ஆலோசனை நடத்தி ஒரு தனிநபர் கமிஷன் ஒன்று போடுறார். உடனடியாக அவர் karur வர்றார். இதெல்லாம் வியப்பா இல்லையா? தமிழ்நாட்டில் தான் நடக்குது இதெல்லாம். இன்னும் 8 மாதம் தேர்தல் இருக்குல்ல, இந்த வியப்பெல்லாம் நம்ம சந்திச்சு தான் ஆகணும்.
கள்ளக்குறிச்சியில் சாராயத்தை குடித்து செத்தான், அன்னைக்கு அவசர கூட்டம் போடலை, அன்னைக்கு வந்து இந்த மாதிரி உடனே அந்த ஊருக்கு போய் சேரலை திரு ஸ்டாலின். அதே வேங்கவே இல்லை மலத்தை குடித்தான், அங்கேயும் திரு ஸ்டாலின் அவர்கள் போகலை. அப்போல்லாம் தேர்தலுக்கு 2 வருஷம் இருக்கல, பார்த்துக்கலான்னு விட்டார். இன்றைக்கி அந்த தள்ளாத வயதிலும் அவர் வந்து இரவு நேரங்களில் போகிறாருன்னா 2 விஷயம். ஒன்று, தன்னோட குற்றத்தை மறைக்க, நம்ம ஒழுங்காக பாதுகாப்பு கொடுக்கல அதனால் இறந்துட்டாங்க, அதுக்கு போகணும்னு ஒரு குற்ற உணர்ச்சியில் போயிருக்கலாம். மற்றொன்று, மக்களிடத்திலே நட்பெயரை வழங்க வேண்டும், விஜயை வந்து கெட்டவனாக சித்தரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் போயிருக்காங்க. இதில் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு காணொலியில் லைவ் 24 ஹவர்ஸ் லைவ் ஓடுது. அதில் அவரும் செந்தில் பாலாஜி நின்று சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் மரணம் ஓலம் ஒலிக்கின்ற இடத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிரிக்கிறாருக்கு. அதை அவர் வந்து அவர் செந்தில் பாலாஜி பழம்பெரும் நடிகர் இல்லையா, அவர் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதை ஊடகத்தில் பளிர்னு எடுத்து போடுறாங்க. ஒரு துக்கம் நடந்திருக்கு, பச்சை குழந்தைகளை இழந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் மத்தியிலே பல்ல காட்டிட்டு நிற்கிறதெல்லாம் என்ன அரசியல்? அப்போ உங்களுக்கு உண்மையான அக்கறை தமிழக மக்கள் மீது இல்லை என்பது இதோட வெளிப்பாடு. ஒரு உண்மையான அக்கறை இருந்திருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் இந்த மாதிரியான சிரிப்பு பல்ல காட்டுற வேலையெல்லாம் இருக்காது. உடனே நிவாரணம் 10 லட்சம் அறிவிக்கிறீங்க. எத்தனையோ பேர் இன்றைக்கி வந்து மேலூர் பகுதியில் ஒரு பட்டியல் சமூக பயல்களால் ஒரு கள்ளர் சமூக பையன் அடித்து கொலை செய்ய போயிடுறான். அவனுக்கு எந்த நிவாரணமும் இல்லை. மாடு குட்டி செத்த காவலர்களுக்கு 3 லட்சம் நிவாரணம் கொடுக்குறீங்க. ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டு ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்றது இதுதான். சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம், 10 லட்சம்ன்றது ஒரு டார்கெட்டாக வச்சு நீங்கள் பணம் கொடுக்குறீங்க. அதுலேயும் அரசியல் இருக்குது. நான் துபாயிலிருந்து வந்தேன்னு சொல்லி சின்னவர் சொல்கிறார் திரு உதயநிதி ஸ்டாலின். அவர் வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்கிறார். ஆனால் தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்கிறேன், இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. உண்மையான குற்றவாளிகள் இதற்கு யார் யாரெல்லாம் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை அந்த தனிநபர் கமிஷன் சொல்லும்னு நம்புகிறோம். ஆனால் நீதித்துறைக்கு நான் அன்பான கோரிக்கை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக வைக்கிறோம். நீங்கள் சோமோட்டாவாக இந்த விசாரணையை நீங்கள் கமிஷன் அனுப்பிச்சு இதை விசாரிக்க வேண்டும். ஏன்னா ஊடகத்தில் வர்றதை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது எல்லோரும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நான் நடிகர் vijay அவர்கள் இந்த ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சை பெறக்கூடிய நபர்களை வந்து சந்திச்சிருக்கணும். இறந்தவர்கள் கூட்டத்திற்கும் கூட்டம் வீடுகளில் போய் ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும். இவர் பாட்டுக்கு திருச்சி விமான நிலையத்திலேருந்து ஏறி போயிட்டு என் நெஞ்சை உழுக்குது, நெஞ்சை உருக்குதுன்னு சொல்லி ஒரு ட்விட்டரில் பதிவு போட்டுட்ருக்கார். ஒரு தலைவனுக்கு இது அழகில்லை.
முதல்ல வந்து நீங்கள் உங்கள் கூட பின்னால் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா சக தலைவர்கள், எடுத்து சொல்லணும். vijay கிட்ட யாரும் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, vijay கிட்ட யாருமே பேச முடியலன்றது தெரியுது. ஒரு சரியான ஆலோசகர் இல்லை அப்படின்றது தெரியுது. நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, நீங்கள் தான் நல்லா நடிப்பீங்க, நல்லா அழுவீங்க, நல்லா சிரிப்பீங்க, ஏன்னா நடிகர் தானே நீங்கள். நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், நேராக வந்து உண்மையாக அழுகிறீங்களோ போய், ஆனால் உண்மையாக தான் அழுவீங்க. இந்த மனிதன் இந்த நேரத்தில் யாரும் பொய்யா அழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்கள் மனசு பாதிக்கப்பட்டிருக்குன்றத வழியை நானும் உணர்றேன். நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், நேராக பாதிக்கப்பட்டவங்க அந்த ஆஸ்பத்திரியில் வந்து இன்ன வரைக்கும் நீங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் தான் இருந்திருக்கணும். நீங்கள் போயிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து வெளிநாடு ஷூட்டிங்கில் இருந்தேன், இல்லை மும்பையில் ஷூட்டிங்கில் இருந்தேன்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் karur ல தான் இருந்தீங்க. அதை karur ல இருக்கையிலே நீங்கள் ஏன் போய் பார்க்கல? நீங்கள் போய் பார்த்துருக்கணும். நீங்கள் போய் பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அவங்களோடய இருந்து அந்த பிணங்களை அடக்கம் செய்யும் வரைக்கும் நீங்கள் இருந்திருந்தால்தான் நீங்கள் மனிதநேயம் உள்ள மக்களாக தமிழக மக்களால் அறியப்பட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? பெரும் குற்றவாளியாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஊடகங்களை உங்களை ஊதி பெரிதாக்கிக்கிட்டு இருக்கு. இது விபத்து என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் இந்த கூட்டம் என்பது எதற்கும் அடங்காத கூட்டமாக இருக்கிறது. ஒரு நடிகரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையை தாண்டி அவர் சொல்லுகின்ற கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய கூட்டமாக அவர்கள் இல்லை. அதை கேட்பதற்கும் அவர் தயாராகவும் இல்லை. நீங்கள் பஸ்ஸில் அவர் vijay அவர்கள் பஸ்ஸில் போகையிலே அந்த சற்றை இறக்கி விட்டதாக சொல்கிறாங்க. அதனால தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. அவர் வந்து மக்களை வந்து பார்க்காம சற்றை இறக்கி விட்டார், அதனால் பக்கத்தில் வந்து பார்க்கணும் வர்றதுலாம் நெரிசல் ஏற்பட்டதுன்றா சொல்கிறாங்க. ஊடகத்தில் சொல்கிறத வச்சு பேசுகிறேன். தயவு செய்து உங்களை சரியான ஆலோசகர்களை கையில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட யார் எது சொன்னாலும் கேட்கக்கூடிய பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கங்க. இப்போ எல்லா தலைவர்களும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. அல்ல ஆதா அர்ஜுனாவா அவர், சுசி ஆனந்து, அவர் இன்னொருத்தர் நிர்மல்குமார், இவங்கெல்லாம் இப்போ காணோம். நீங்கள் தான் வர முடியல. இவங்க வந்து நீங்கள் ஆஸ்பத்திரியில் நின்றுக்கணுமா வேணாமா? ஏன் என்ன ஆயிரப்போது? விபத்து இவர் ஒன்றும் மருந்து வச்சு கொல்லலை, நீங்கள் ஒன்றும் வெடிகுண்டை வீசி அவங்கள கொல்லலை. விபத்து நடந்திருக்கு, இறந்துருக்காங்க. ஏன் நீங்கள் அங்கே அந்த இடத்துல உங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்களை அனுப்பலை? இன்ன வரைக்கும் ஏன் உங்கள் தலைவர்களை வந்து பார்க்கலை? அப்படியே அரசாங்கம் உங்களை பழிவாங்குவதாக இருந்தாலும் உங்களை கைது செய்யும். கைது செஞ்சால் கைது ஆகுங்க, குற்றத்தை ஏற்றுக்கங்க. நீங்கள் சொல்லுங்கள், நீதிமன்றத்தில் வாதாடுங்க. நாங்கள் கேட்ட இடம் இது இல்லை, நாங்கள் சொன்ன இடம் இது இல்லை, காவல்துறை நான் மெத்தனை போக்குனால தான் எங்களுக்கு இதுபோல் உயிரிழப்பு வந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
இன்ன வரைக்கும் தமிழக அரசாங்கம் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், இன்ன வரைக்கும் நிவாரணம் அறிவிக்கலை. நீங்கள் நிவாரணம் அறிவிக்கணும். அந்த குடும்பங்களை நேரில் சென்று பார்க்கணும். இன்னும் ஒன்றும் கெட்டு போயிடல. இன்னும் 12 மணி நேரம் இருக்குது, இல்லை 24 மணி நேரம் இருக்குது. இன்னும் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இறந்தவங்க உடல்கள் இன்னும் வெளியே தான் இருக்குது, இன்னும் புதைக்கப்படலை. நீங்கள் உடனடியாக போய் அதை பார்க்கணும். இல்லைன்னா இது உங்கள் அரசியலுக்கே இது ஒரு பின் விளைவை ஏற்படுத்தும். குறிப்பாக தமிழக அரசாங்கம் எந்த இடத்திற்கும் போகாத அனைத்து அமைச்சர்களும் இந்த நாட்டின் முதலமைச்சரும் இரவில் வருகிறார்கள் என்று சொன்னால் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மரணத்தை வைத்து ஆளுகின்ற அரசாங்கம் அரசியல் செய்ய பார்க்கிறது. ஆனால் வருகின்ற காலம் 2026 இதையெல்லாம் மக்கள் பொறுமையாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல விடையை தருவார்கள் என்று நான் நம்புகிறேன். இறந்த அனைத்து குடும்பங்களுக்கும் vijay அவர்கள் சார்பாக தலா 1 கோடி ரூபாய், உங்கள் தவெக சார்பாக தலா 1 கோடி ரூபாய் நீங்கள் வழங்கணும். 39 கோடி என்பது உங்களுக்கு பெரிதான விஷயம் அல்ல. தலா 1 கோடி நீங்கள் வழங்க வேண்டும். அந்த எத்தனை கோடி வழங்கினாலும் அந்த இறப்புக்கு ஈடாகாது. ஆனால் ஒரு சிறு ஆறுதலாக 39 பேருக்கு 39 கோடி ரூபாய் நீங்கள் வழங்க வேண்டும். காயம் பெற்றவர்களுக்கு 10 லட்ச ரூபாய் நிதி வழங்க வேண்டும் என்று தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக நாங்கள் உங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அரசியலில் எதுவும் நடக்கும் என்பதை தவெக தலைவர் திரு vijay அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் பேசையிலே நாகரிகத்தோடு பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கிள், டாடி அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவராக யாரை பேசினாலும் திரு என்ற வார்த்தையை முன்னெடுத்து அவர் பேச வேண்டும். அதன் பேசாதன் விளைவுதான் இன்றைக்கு உங்கள் அனைவர் மீதும் வழக்குகள் பாய்ந்து கொண்டிருக்கிறது, பழிவாங்கும் படலம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இறந்த குடும்பத்திற்கும், குழந்தையை இழந்த தாய்க்கும், மகனை இழந்த பெற்றோருக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.